وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த வாய்மையாளர்களை பார்த்து மறுமை நாளில் அல்லாஹ் சொல்லுவான், இந்த நாள் உண்மையாளர்களுக்கு பயனளிக்கக்கூடிய நாள். யார் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டார்களோ, உண்மையை மட்டுமே ஏற்று வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய நாள் இந்த நாள் என்று அல்லாஹு தாலா மறுமை நாளில் சொல்வான். அல்லாஹு தாலா இங்கு இறை நெருக்கத்தை பெற்றவர்களை உண்மையாளர்கள் என்று அல்லாஹு தாலா இங்கு அடையாளப்படுத்துகிறார். பொய் சொல்லுதல், இன்னொன்று உண்மையாக இருத்தல், இந்த இரண்டு காரியங்கள் மனிதனுடைய தன்மைகளில் மிக முக்கியமானது. இந்த இரண்டு விடயங்களை வைத்துதான் அவர் நல்லவர் கெட்டவர் என்று மனிதர்களால் எடை போடப்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் விபச்சாரம் செய்வாரா, ஒரு முஸ்லீம் விபச்சாரம் செய்வாரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்பட்டால், பாவ சைத்தானுடைய சூழ்ச்சிகள்ல பின்னப்பட்டுட்டா பெரும் பாவம், எண்பது கசேரி கல்லடிகள் கொடுக்கணும். திருமணம் ஆனவருக்கு தனி சட்டம், திருமணம் ஆகாதவருக்கு தனி சட்டம். மறுமை நாள்ல அல்லாஹ் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். ஆனா ஒரு முஸ்லீம் இச்சைகள் மேலிடும் போது செய்வதற்கு தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு சிலர் கொலை செய்வார்களா, திருடுவார்களா, ஒரு முஸ்லீம் இவ்வாறு செய்வானா என்றெல்லாம் கேட்டாங்க ஒரு சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பு இருக்கிறது. யா ரசூலல்லாஹ், ஒரு முஃமின் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட நல்லடியார் பொய் சொல்வாரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நல்ல முஃமின் ஏனைய பாவங்கள் செய்வான், அதற்காக வேண்டி தண்டனை உண்டுதான். ஆனால் ஒரு முஃமின் அவன் பொய் சொல்ல மாட்டான். ஒரு காலத்துல ஒரு நம்பிக்கை உண்டு, பாய் கடைகள்ல போய் வாங்கினா நேர்மையா இருக்கும். பாய் கடைகள்கிட்ட போனா அவங்க சொல்ற ரேட்டு அல்லாஹ்வை பயந்து சொல்லுவாங்க, அஞ்சு நேரம் தொழுகுவாங்க அப்படிங்கிற எண்ணம் மாற்றார்களுடைய உள்ளத்தில் கூட இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அங்க உள்ளவங்களுக்கு பிடிக்காதுதான். நபியினுடைய பட்டப்பேர்ல ரெண்டு பட்டப்பேரு, ஒண்ணு மக்காவினுடைய காலங்கள்ல அல் அமீன் அஸ் சாதிக், அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர், அஸ் சாதிக் உண்மையாளர். அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏத்துக்கிற மாட்டாங்கதான், ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா அது உண்மைதான் அவங்களுக்கு தெரியும், அது உண்மைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களையும் அழைத்து அந்த மலையிற்கு மேல நின்று கேட்டாங்க, எனக்கு பின்னால், இந்த மலைக்கு பின்னால் ஒரு கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்குள்ள மக்கள் சொன்னாங்க எல்லாரும், ஏன் நம்ப மாட்டோம், நீங்க தான் அஸ்ஸாதிக், உண்மையாளராச்சே, நீங்க சொன்னா கண்டிப்பா நாங்க நம்புவோம், நாங்க பார்க்கணுங்கிற தேவை இல்லைன்னாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையா இருந்தாங்க. அதே அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் மட்டும்தான் ஒருவன், அவனை தவிர வேறு இலாஹ் இல்லை, நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேங்கிறதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கோபமே வந்துச்சு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உண்மையாளர் அப்படின்னு நம்பி இருந்தாங்க. அவங்க வஃபாத்து வரைக்கும் பொய் சொன்னதே கிடையாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இங்க ஒரு முஃமினை பற்றி அடையாளப்படுத்தும் பொழுது எந்த காரணத்தை கொண்டும் அவன் பொய் சொல்ல மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கடன் வாங்காதீர்கள் அதிகமாக. அதுபோன்று கடன் வாங்குவதற்கு அத்தியாவசியம் இல்லாமல் கடன் வாங்காதீர்கள். கடன் ஒரு மனிதனை பொய் சொல்ல வைக்கும். அந்த பொய் அது நரகத்தில் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹு தாலா பொய்யர்களை ஒருபொழுதும் நேசிப்பதில்லை. எனவேதான் அல்லாஹு தாலா இந்த இடத்துல சொல்றான், மறுமை நாளில் உண்மையாளர்களுக்கு உண்மை பயனளிக்கும் அந்த நாள், லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா. அந்த சொர்க்கம் இருக்கிறதே, அந்த சொர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம்? அந்த சொர்க்கத்திலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறதே, அப்படிப்பட்ட அந்த சொர்க்கங்களில் அந்த உண்மையாளர்கள் எக்காலமும் இருப்பார்கள். சஹாபாக்கள் தங்களது காசு பணங்களை வாரி இறைச்சாங்க. சஹாபாக்கள் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி அவ்வளவு தியாகம் பண்ணாங்க. அவங்க வெறுமனையே சும்மா தியாகம் பண்ணிட்டு போல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் அவங்க மொத்தத்தையும் காலி பண்ணி அவ்வளவுதான் இல்லாம போயிட்டாங்க, அவங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணி இப்படிலாம் இருக்கலாமா? நம்ம நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத அளவிற்கு அவங்க அவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்க. இந்த தியாகம் நமக்கு எப்படி தெரியலாம், ரொம்ப அதிகமா இருக்குது. அவங்க தியாகம் மட்டும் பண்ணல, அந்த தியாகத்தை அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்கிட்டாங்க. இந்த உலகத்துல யார் மன்ஜா பில் ஹசனதி ஃபலஹு அஷரு அம்சாலிஹா, இந்த உலகத்துல யார் ஒரு நன்மை செய்தாரோ அதற்கு பதிலா அல்லாஹ் பத்து மடங்கா அந்த சொர்க்கத்துல அல்லாஹு தாலா கொடுப்பான். இந்த இடத்துல அல்லாஹ் தான் சொல்றான், யார் அல்லாஹ்விற்காக வேண்டி உண்மையாளர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு நான் சொர்க்கத்துல கொடுக்கக்கூடிய அந்த இன்பங்கள் எப்படிப்பட்டது இருக்கும் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மா ஐனுன் ராத், எந்த கண்ணும் அந்த சொர்க்கத்தை பார்த்திருக்காது, எந்த காதாலையும் அந்த சொர்க்கம் இப்படின்னு அவர் கேட்டிருக்க மாட்டாரு. ஏன் சொன்னாங்க? உங்களுடைய சிந்தனையில கூட சொர்க்கம் இப்படி இருக்குன்னு சிந்திக்க முடியாது. நம்மளுடைய இந்த மூணு தானே, ஒண்ணு கண்ணால பாக்குறது, யாராவது பார்த்து சொல்லணும், இல்லைன்னா காதால கேட்கணும், இல்லைன்னா உள்ளத்தால சிந்திக்கணும். இந்த மூணுமே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா அந்த அறிவை கொடுக்கல. சொர்க்கம் எப்படி இருக்குன்னு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கூட அல்லாஹ் தாலா தரல. அந்த அளவிற்கு மனித சிந்தனைக்கு அப்பாற்பட்ட சொர்க்கத்தை நான் அவருக்கு வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லிட்டு, ரலியல்லாஹு அன்ஹும் அன், அல்லாஹு தாலாவும் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்தி கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். யார் அல்லாஹ் பொருந்திக்கிறவான்? மறுமை நாள்ல சொர்க்கவாசிகளை கூப்பிட்டு அல்லாஹு தாலா உங்களுக்கு எல்லா சௌரியமும் இருக்குதா, உங்களுக்கு வேற எதுவும் வேணுமான்னு கேட்பான். நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்க, சாப்பாடெல்லாம் கொடுத்து ரூம்ல தங்க வச்சுட்டு, என்னங்க எல்லா சௌரியமா, சாப்பாடுலாம் நல்லா இருக்குதா? அல்லாஹுவினுடைய விருந்தாளிகளாக லியாஃபுர் ரஹ்மான், ரஹ்மானினுடைய விருந்தாளிகளாக அவனுடைய சொர்க்கத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் அல்லாஹு தாலா விசாரிப்பானா, உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருச்சா, உங்களுக்கு வேற என்ன வேணும்? இவ்வாறு மூன்று தடவை அல்லாஹ் கேட்பான். முதல் தடவையும் சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் வேணும், யா அல்லாஹ் உன் பொருத்தம் வேணும். சொர்க்கம் கிடைச்சிருச்சு, எல்லாம் கிடைச்சிருச்சு, சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான இன்பங்களும் கிடைச்சிருச்சு, ஆனா யா அல்லாஹ் உன் பொருத்தம் வேணும். ரெண்டாவது தடவை அல்லாஹ் கேட்பான், திரும்ப என்ன வேண்டும்? திரும்ப யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் வேண்டும், திரும்ப யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் வேண்டும். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைத்தால்தான் இத்தனை தடவை நம்ம சஜிதா செய்யறோமே, தொழுகிறோம், சுன்னத் தொழுகிறோம், ஃபர்லு தொழுகிறோம், எவ்வளவு காலம் தொழுகிறோம். இந்த தொழுகிறதுனுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வை பார்க்காமலே தொழுகிறோமே, அல்லாஹ்வை பார்க்கணுமே. சொர்க்கத்துக்காண்டி வெறுமனே சொர்க்கத்துக்காண்டி தான் தொழுகிறோமா? எனக்கு சொர்க்கம் கிடைச்சா போதுங்கிற மனோநிலை யாருக்காவது இருக்கா? அந்த மனோநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். சொர்க்கம் என்பது ஒரு மனிதனுடைய லட்சியம் அல்ல. அந்த சொர்க்கத்துக்கு நான் போறதுக்கான காரணமே என் அல்லாஹ்வை பார்க்கறது தான். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல அல்லாஹு தஆலா காட்சி தருவான். யாருக்கு? இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் யாருக்கு நசீபாகிறதோ அவர்களுக்கு. சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். நீங்கள் கேட்பதாக இருந்தால் சொர்க்கத்துல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையே கேளுங்கள். ஏன்னா அங்கதான் அல்லாஹுவை பார்க்க முடியும். யாரை அல்லாஹ் பொருந்தி கொண்டானோ ரலியல்லாஹு அன்ஹும். இங்க ரெண்டு பொருத்தத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிறது, இன்னொன்னு நம்ம அல்லாஹுவை பொருந்திக்கிறது. அவங்க கொடுக்கக்கூடிய சோதனைகள், அவங்க கொடுக்கக்கூடிய இன்ப துன்பங்கள்ல அல்லாஹுவை பொருந்திக்கிறது. முதல் அல்லாஹ் நம்மளை பொருந்தினாதான் நம்ம அல்லாஹ்வை பொருந்திக்கிறோம். முதல் எடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அதற்கு பின்னாடிதான் வர் அல்லு அன்ஹு, அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். முதல் ஒருத்தர் நம்ம தொழுக வரோம், நம்ம மற்ற அமல்கள் செய்யறோம்னா அல்லாஹ் தான் நம்மளை பிரியப்பட்டிருக்கான்னு அர்த்தமே தவிர நம்ம தொழுகிறதுனால அல்லாஹ் என் மேல அன்பா இருக்கிறாங்கிறது கிடையாது. அல்லாஹ் என் மேல அன்பு செலுத்தினதுனாலதான் நான் முதல்ல இங்க தொழுகைக்கே வந்திருக்கிறேன், அல்லாஹ் என்னை பொருந்தி இருக்கிறான் என்பதனுடைய அர்த்தமாக இருக்கும். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஸாலிகல் ஃபௌசுல் அஸீம், இதுதான் மகத்தான வெற்றியாகும். எது? அல்லாஹ் பொருந்தி கொள்றதற்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டு சொர்க்கவாதிகள்ட்ட உங்களுக்கு வேற என்ன வேணும்னு கேட்கும் பொழுது, அவர்கள் உன்னுடைய பொருத்தம் வேணும்னு கேட்கும் பொழுது, அந்த பொருத்தம் கிடைத்தால்தான் அல்லாஹுவை நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த், நிச்சயமாக வானங்கள் பூமிகளினுடைய அரசாட்சி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. வமா ஃபீஹின்ன, அதிலுள்ள அனைத்தினுடைய எல்லா விஷயங்களும் காரியங்களும் அதனுடைய அரசாட்சிகளும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி படைத்தவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவை முடிக்கிறான். இந்த குர்ஆனிலேயே கடைசியாக இறக்கி அருளப்பட்ட அத்தியாயம் சூரா இந்த சூரத்துல் மாயிதா தான். இந்த சூரா இன்றோடு நிறைவடைகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாக்களின் மூலியமாக என்ன சட்டதிட்டங்களை, என்ன வரலாறை, என்ன நாம் எடுத்துக்கொள்வதற்கு தகுதியான வசனங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறானோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கான நல் தௌஃபீகை அல்லாஹு தஆலா நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.